அனைவருக்கும் வணக்கம். Welcome back to நம்ம Covai Peacock channel. நான் கூட பேசிட்டு இருக்கிறது பத்மபிரியா. இப்போ நம்ம முதலாவதா முருகன் யாத்திரையில கோயம்புத்தூர்லேருந்து எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிரகிரி என்னும் மலை என்றும் அழைக்கப்படுகிற chennimalai முருகன் கோவிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். நம்ம போகிற வழியில முக்கியமான சில தல வரலாறுகள், அதோட சிறப்புகள் நம்ம மலைக்கு போய் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. chennimalai நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போது கரெக்டாக இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி கரெக்டாக. இப்போது ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி ஏறணும். இப்போது இப்போ தான் ஒரு பத்து படி ரீச் ஆகிருக்கேன். இப்போ தான் எப்படியும் படி ஏறி முடிக்க இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆயிரும். நான் அம்மாவெல்லாம் வந்து காரில் மேலே அமுச்சு வச்சுட்டேன் மேலே. சரி, நான் மட்டும் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். இந்த தனிமையான பயணம் வந்து முருகப்பெருமானோட உண்மையாகவே அவரோட அவரோட ஆசீர்வாதத்தில் மட்டுமே தான் நடக்குது. வாங்க நம்மளும் போய் போய் பார்க்கலாம்.
உண்மையாகவே அவ்வளோ ஒரு பேர் அமைதியாக இருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது இந்த இடம். அப்படியே பார்க்குறதுக்கே வந்து ஒரு அவ்வளோ ஒரு தனிமையாக இருக்குது. அந்த ஒரு தனிமையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. இவ்வளோ தூரம் போய் எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து ஒரு மனமுருகி நம்ம ஒவ்வொரு படிக்கட்டு ஏறும்போது ஓம் சரவணபவன்ற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஏறும்போது கிடைக்கிற ஒரு சுகமே தனி தான். காரில் ஒரு நாலு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் தான் காரில் வந்து கீழேருந்து மேலே போகிறதுக்கு. ஒரு பத்து நிமிஷத்தில் மேலே போயிடலாம். பட் இந்த அனுபவத்தை வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமாக நம்ம நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை அனுபவிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் நடந்து போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த முருகன் யாத்திரையில் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து பயணிப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க எல்லாருமே இந்த இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே அவரோட அருள் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ ஒரு முந்நூறு படிக்கட்டு தான் வந்திருக்கேன். இப்போது நூற்றி ஐம்பது படிக்கட்டுகளுக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து மண்டபம் அங்கே சின்ன சின்ன மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ அங்கே ஒரு மண்டபம் தெரியுது பாருங்க அந்த இடத்துல. இப்போ தான் ஒரு முந்நூறு படிக்கட்டி வந்திருக்கேன். நீ அடுத்து ஆயிரம் படிக்கட்டு போகணும். போகலாம் கண்டிப்பாக. முருகன் நம்ம கண்டிப்பாக துணையாக வருவார். போகலாம். இப்போ தான் மூணாவது மண்டபத்தில் உட்காந்துருக்கேன். யாருமே இல்லையேன்னு நினச்சேன். இப்போ தான் அங்கே ஒரு பத்து பேர் கண்ணுக்கு தெரியுறாங்க. போய்கிட்டே இருக்கோம். சீக்கிரம் போகலாம்.
இடத்துல வந்து
ஆ ஓகே.
ஒரு வழியா ஆயிரத்தி முந்நூத்தி இருபது படி வந்துட்டோம். கோபுரத்தை பார்த்துட்டோம். வாங்க தொடர்ந்து போகலாம். இப்போதாங்க மலையேறி வந்தேன். வந்து உக்காந்தேன். வந்தோடனே வந்து ஒரு அம்மா வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. இதுதாங்க முருகன் முருகனோட அருளுங்கிறது. இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்னங்க வேணும்? வந்து உட்காந்தோடனே அடுத்த செகண்டே எனக்கு பிரசாதம் கிடச்சிச்சுங்க. அவரோட அருளே அருள் தான். அதுக்கப்புறம் நான் நிறையா நீங்களாம் ஃபோட்டோஸ் எடுக்கணும், கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேங்க.
மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் அங்கே சுற்றுச்சூழல்கள் எல்லாமே நான் பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அப்போ தான் வந்து ஒரு பேருந்து வந்தது. பேருந்து வசதிகள் வந்து அங்கே அமைக்கப்பட்டிருக்காங்க. வண்டி வாகனங்கள் எல்லாமே நிப்பாட்டுறதுக்கான வந்து பார்க்கிங் வசதிகள்லாம் பெருசாகவே அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. பக்தர்களுக்காக கழிப்பறை வசதிகளும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே சொல்லணும்னா கழிப்பறை வசதி வந்து அவ்வளோ சுத்தபத்தமாக அங்கே இருந்துச்சுங்க. அங்கே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அதுக்கு உண்மையாகவே நான் வந்து நான் நன்றிகள் சொல்லிக்கிறேன். நான் அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கடையில் போய் நான் வந்து பிரசாதம் வாங்குற கடையில் போயிட்டு அங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன். நின்று நின்றுட்டு இருக்கும்போது வந்து லட்டு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே கேட்ட ஒரு அக்காட்ட வந்து, அக்கா இது என்னக்கா திருப்பதி லட்டாங்க்கா அப்படின்னு கேட்டேன். அந்த அக்கா சொன்னாங்க, சிரிச்சுட்டே சொன்னாங்க. அந்த அக்கா வந்து, சாமி இது வந்து chennimalai ஆண்டவர் லட்டு தங்கம் அப்படின்னாங்க. அவங்க சொல்லும் போது அவங்களோட அன்பை பார்க்கணுமே, இந்த chennimalai ஆண்டவருக்கான ஒரு அன்பு தனியாகவே எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்படியே புன்னகையோட மறுபடியும் நான் உள்ள சாமி கூட போக ஆரம்பித்தேன் நான். ஓம் சரவண பவாய நமக.
ஐயோ, நான் அவரை பார்த்தோன்னே வந்து அப்படியே பூரிச்சு போயிட்டேன் நான். அவ்வளோ அழகுங்க, ஐயோ பேரழகு உண்மையாகவே வந்து இந்த இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்ச எனக்கு முருகப்பெருமானுக்கு இந்த chennimalai ஆண்டவருக்கு கோடான கோடி வந்து சொல்லணும். உண்மையாகவே எனக்கு சொல்ல வார்த்தைகளே எனக்கு இல்லை. எல்லாரும் வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. இதை வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு கோயில்னா chennimalai ஆண்டவர் தாங்க. அது எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. அவரோட அந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சரி, இல்லை எல்லா பேருக்குமே அவரோட அருள் கிடைக்க நான் வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக.